ஆயுளை உயர்த்தக்கூடிய, செல்வத்தை பெருக்கக்கூடிய, செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்க இருக்கின்றோம். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, அனைத்து மக்களுக்குமே ஷேர் செய்யுங்க. அதன் காரணமாக யாரெல்லாம் பலன் படுறாங்களோ அந்த நன்மை உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். நபிசுல்லாசம் சொல்கிறாங்க, பஸாரில் வரக்கூடிய ஹதீஸில் தௌராத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. இந்த விஷயம் தௌராத்தில் பதிவாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யார் தன்னுடைய வயது அதிகமாக வேண்டும் என்று விரும்புகிறாரோ, அவருடைய செல்வம் ரிஸ்க்கு பெருக வேண்டும் விரும்புகிறாரோ, அவர் தன்னுடைய இரத்த பந்தங்களை சேர்த்து கொள்ளட்டும். இரத்த பந்தங்களை சேர்த்து கொள்வதாகப்பட்டது நம்முடைய செல்வம் பெறுவதற்கும் நம்முடைய ஆயுள் அதிகரிப்பதற்கும் காரணமாக அமைகிறது என்று நிமிஷம் சொல்கிறாங்க. ஆக அன்பிற்கினியவர்களே, இது மிகப்பெரிய ஒரு மெசேஜ், ஒரு செய்தி. நாம் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இரத்த பந்தத்தை முயற்சி கொண்டிருக்கின்றோம். அதை மாறி இரத்த பந்தத்தை சேர்த்து அதோடு நான் சொல்லக்கூடிய அமல்களை செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் மிகப்பெரிய வெற்றியை பார்க்க முடியும். எந்த அளவுக்கு இரத்த பந்தம் எந்த அளவுக்கு முக்கியம்னு சொன்னால், திருமலையில் இருக்கக்கூடிய ஹதீஸில் அல்லாஹ் சொல்கிறான், நான் இரத்த பந்தத்திற்கு என்னுடைய பெயரை நான் இட்டிருக்கின்றேன். ரஹீம்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய பெயர், இரத்த பந்தம் அதுக்கு அர்த்தம். அதனால் யார் இரத்த பந்தத்தை சேர்த்து கொண்டார்களோ அவர்கள் நான் சேர்த்து கொண்டேன். யார் இரத்த பந்தத்தை முறித்து விட்டாரோ நான் அவரை முறித்து விட்டேன் என்று சொல்வதாக திருமதியிலே பதிவாகிறது. ஆகவே அன்பிற்கினியவர்களே, இரத்த பந்தங்களை சேர்ந்து வாழ்வோம். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சட்டை போடாமல் சேர்ந்து வாழ்வாக. அது மாத்திரம் இல்லாமல் டெய்லி நீங்கள் வந்து காலையில் 41 தடவை சல்லாம் சல்லா சொல்லம், 41 தடவை லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், 41 தடவை லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீம் ஓதிட்டு, வஹாப் இன்னக அன்தல் வஹாப், வஹாப்னா கொடையாளன், இன்னக்க நிச்சயமாக நீயே, அந்த நீயே மிகப்பெரிய கொடையாளி, நிச்சயமாக நீயே, அந்த மாதிரி நிச்சயமாக நீயே, இன்னக அந்த அன்தல் வஹாப், இன்னக அன்தல் வஹாப், வஹாப் இன்னக அன்தல் வஹாப், வஹாப் இன்னக அன்தல் வஹாபுங்கிறத நீங்கள் 313 ஓதிட்டு திரும்ப யா அல்லாஹ் உன் கிருபை கொண்டு நான் ஓதிய சலாத் திக்ருடைய பரக்கத்தை கொண்டு என் வாழ்க்கையிலே பரக்கத் செய்வாயாக, வருமானத்தை பரக்கத் செய்வான்னு சொல்லிட்டு அல்லாட்ட துவா செஞ்சுட்டு வேறு என்ன வேணாலும் கேளுங்க. கேட்டுட்டு திரும்ப சலவாத்தை 11 தடவை ஓதிட்டு 4 திசையில ஊதி விடுங்க. தண்ணீரை ஊதி குடிச்சிட்டு வாங்க, ஆரோக்கியம் கிடைக்கும், வருமானத்துடைய உங்களோட வழியும் திறக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக.
அல்லாஹ்விடமிருந்து நாம் ஒரு விஷயத்தை பெற்றுக்கணும்னு சொன்னால் நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், 5 நேரம் அந்த நேரத்தை தொழுகணும், சுன்னத்தை நஃபிலான வாஜிபான தொழுகையை விடாமல் தொழுகணும், தஹஜ்ஜத்தை இஷ்ராக் லுஹா அவ்வாபின் தொழுகணும், தொழுக முயற்சி செய்யணும். அதுவும் இல்லாமல் ரமலான நோன்பு நோற்பது, ஜக்காத் கொடுப்பது, ஹஜ்ஜு கடமை ஹஜ்ஜு செய்யணும். இந்த 5 கடமையில செஞ்சிடணும். அது மாத்திரம் இல்லாமல் கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோருக்கு, அண்டை வீட்டுக்காரருக்கு, உற்றாருக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்யுங்க. அதில் குறை வைக்காதீங்க. அதெல்லாம் நம்முடைய ரிஸ்க்கை தடுக்கக்கூடிய விஷயங்கள். குறை வச்சோம்னு சொன்னோம்னா தீமையான விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். குடிக்கிறது, மது குடிக்கிறது, போதை மருந்து சாப்பிட்றது, சிகரெட் குடிக்கிறது, விபச்சாரம் செய்கிறது, சூதாடுறது, வட்டி வாங்குறது, செய்வினை, கொலை, தற்கொலை, இந்த மாதிரி பெரும்பாங்களை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். ஆகவே நல்ல 5 நேரம் தொழுது நல்ல விஷயங்களை செய்து தீமையான விஷயங்களை தவிர்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அது உங்களுடைய துவா கபூலாக காரணமாக அமையும். நிமிஷம் சொன்னாங்க, நன்மை ஏவுங்க, தீமை தடுத்து கொண்டுருங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்குச்சுன்னு சொன்னால் அப்போ நீங்கள் துவா செய்யுங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்போ துவா கபூலாவதற்கு நன்மை நாமும் செய்யணும், நன்மை ஏவணும், நன்மையை நாமும் தீமை நம்மை விட்டு விலகிக் கொள்ள வேண்டும், நாமும் அதனை மற்றவங்களுக்கு விளக்குவதற்கு சொல்லணும். ஆகவே அப்போ அது எளிமையான வழின்னு சொன்னால், இப்போ இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் செஞ்சிட்டாவே அதில் நன்மை ஏவி தீமை தரக்கூடிய விஷயம் வந்ததுனால நாமும் அந்த வெற்றியாளர் கூட்டத்தில் வெற்றி பெற்ற கூட்டத்தில் ஆகிவிடுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.